Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு snacks ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். அது உருளைக்கிழங்கு வச்சு ஒரு மொறு மொறு snacks தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. நான் கேஸில் ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து ரவை சேர்த்து அந்த snacks செய்ய போகிறோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் அரை கப்பு ரவை சேர்க்க போகிறேன். அதுக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டுங்க. இப்போ நம்ம வச்ச தண்ணி இந்த அளவுக்கு கொதிச்சா போதுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரை கப்பு ரவை எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த ரவையை இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் தண்ணி எடுத்தீங்களோ அதே கப்பில் நீங்கள் ரவை எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இதை லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு அவிச்ச உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறோங்க. இதை தோல் எடுத்துகிட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோல் எடுத்துடலாங்க. இப்போ தோல் எடுத்தாச்சுங்க. இதை நம்ம இந்த மாதிரி காய் சீவரத்தில் துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம துருவி எடுக்கும்போது நம்ம பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதுக்கு துருவி எடுக்கிறோம். நீங்கள் இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப உருளைக்கிழங்கு வெந்து இருந்ததுன்னா கையாலே கூட நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு இப்போ துருவி எடுத்தாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச ரவையை பார்க்கலாங்க. அந்த ஆவிலே நல்லா வெந்துடுது. இப்போ இதை வந்து இந்த உருளைக்கிழங்குல மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்குல சேர்த்துக்கலாங்க. பார்க்குறது கட்டியே தாங்க இருக்கும். இப்போ உருளைக்கிழங்குக்கும் அந்த ரவைக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு அந்த ரவையும் உருளைக்கிழங்கும் நல்லா நம்ம மசிச்சு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கையால் பிசைஞ்சு கொடுத்துக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு கட்டி இல்லாத ரவையில் இருக்கிற கட்டி இல்லாத நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்குங்க. 2 பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. அது கூடவே பொடியாக நறுக்குனா மல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்குங்க.
இப்போ நான் ரவை சேர்த்து செய்கிறேன் இல்லைங்களா. இப்போ நீங்கள் உருளைக்கிழங்கு மட்டும் இருந்ததுன்னா, ரவை இல்லைன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு இதை மாதிரி சீவி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக சோள மாவு சேர்த்துட்டு கூட இந்த ரெசிபி செய்யலாங்க. சோள மாவு சேர்க்கும்போது கூட நீங்கள் தண்ணி சேர்க்காத அந்த உருளைக்கிழங்குல இருக்கிற ஈரத்துக்கு மட்டும் நீங்கள் சோள மாவு சேர்த்துட்டு இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான snacks கிடைக்குங்க. கொஞ்சமாக கையில் எண்ணெய் எடுத்து தடவிக்குங்க. தடவிட்டு கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்துக்கணுங்க. இதே மாதிரி உருட்டுனீங்கன்னா உங்களுக்கு Kurkure ஷேப்பில் வந்துடும். இதே மாதிரி நிறைய செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இது மாதிரி உருட்டி வச்சுக்கணுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணுங்க. காஞ்சதுக்கப்புறம் நம்ம சேர்க்கணும். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு வச்சுருங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டிங்கன்னா ஒன்று மேலே ஒன்று ஒட்டாத இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நான் செஞ்சு வச்சுருக்கலாம் ஒரு தடவை போட்டாச்சு. இது நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம அடுத்த பேட்ச் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பக்கம் வெந்ததை திருப்பி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மிதமான சூட்டில் நீங்கள் வேக வச்சீங்கன்னா உள்ள வரைக்கும் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வேகும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நிறம் மாறினதை நம்ம எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாங்க. இதே மாதிரி இன்னொரு பேட்சும் போட்டுக்கலாங்க. அவ்வளோதான்.
என்ன தட்டில் வச்சு?
அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இதை வந்து சூப்பரான கெச்சப் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா எம்மியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இந்த.